Vanchiyin Selvan அத்தியாயம் 25. குரவை கூத்தும் குத்துவாளும். வேணாட்டு இளவரசிக்காக காத்திருந்த அரசமாதேவியார் அவள் விருந்தினர் மாளிகையிலிருந்து வந்ததும் அவளை அழைத்து கொண்டு இசை அரங்கிற்கு சென்றார். அங்கே வண்ணமாலை என்ற பெண் செங்கோட்டி யாழை இசைத்து பாடிக்கொண்டிருந்தாள். இளவரசியும் அரசமாதேவியும் அதை கேட்டுக்கொண்டிருந்த போது மன்னர் இமயவரம்பரிடமிருந்து ஒரு செய்தி வந்தது. சற்று நேரத்தில் பறையூர் கூத்தனின் கூத்து அரண்மனையின் வெளிமுற்றத்தில் நிகழ உள்ளதாகவும் அதை காண அந்தப்புற பெண்டிர்கள் வரலாம் என்றும் அழைத்திருந்தார். சேர நாட்டில் வஞ்சிமா நகருக்கு அருகில் பறையூர் என்ற ஊர் இருந்தது. அது அந்தணர் குலத்தை சேர்ந்தவர்களும் சாக்கியர் குலத்தை சேர்ந்தவர்களும் அதிகமாக வாழும் ஊராகும். சாக்கியர் குலம் வழி வழியாக ஆடற்கலைக்கு பேர் போனது. அக்குலத்தில் பிறந்த கூத்தன் ஒருவன் சிறப்பு நாட்களில் அரண்மனைக்கு வந்து அரச குடும்பத்தினர் கண்டு களிப்பதற்காக கூத்து நிகழ்த்தி செல்வது வழக்கம். அதன்படியே வேணாட்டு அரச குலத்தாரின் வருகையை முன்னிட்டு இந்த கூத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார் மன்னர். அந்த புறத்தில் அரசமாதேவியருடன் மன்னரின் ஏனைய உறவு முறை பெண்டிரும் அவர்களுக்கு குற்றேவல் புரிவோர், தோழியராக உள்ளோர், சுண்ணமிடிப்போர், நறுஞ்சாந்து அரைப்போர், ஒப்பனை பெண்டிர், அந்த புறத்தில் பல்வேறு பணிகளை செய்து வரும் பேடிகள் என்று அரசமாதேவியரை சுற்றி ஒரு பெரும் பரிவார கூட்டமே இருந்தது. அவர்களெல்லாம் பறையூர் கூத்தனின் கூத்தில் மிகுந்த ஆர்வம் உண்டு. அதனால் அந்த புறத்தில் இருந்த முதிய பெண்மணிகளையும் அவர்களை கவனித்துக் கொள்ளும் பணி பெண்களையும் தவிர மற்ற எல்லோரும் அரசமாதேவியருடன் கூத்து காண கிளம்பினர். வேண்மாளுக்கு அந்த கூத்தை பற்றி ஒன்றும் தெரியாததால் இப்போது வண்ணமாலையின் பாட்டை முழுமையாக கேட்காமல் பாதியில் எழுந்து போக வேண்டியிருக்கிறதே என்று சிறு ஏமாற்றமாக இருந்தாலும் அரசமாதேவியருடன் அவருடைய பரிவார கூட்டம் கிளம்பிய போது அவளும் அவர்களுடனே சென்றாள். அரண்மனையின் உட்புற கோட்டைக்கும் வெளிமுற்றத்திற்கும் இடைப்பட்டிருந்த பெரிய திறந்த வெளியில் மேடை அமைக்கப்பட்டு கூத்திற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்தி மறைந்து முன் இரவு தொடங்கிய நேரத்தில் அந்த திறந்த வெளி முழுவதும் வெளிச்சமாக இருக்கும்படியாக எண்ணற்ற விளக்கு தூண்கள் நாட்டப்பட்டு அவற்றின் உச்சியில் பெரிய அன்ன விளக்குகளை ஏற்றி வைத்திருந்தார்கள். இந்த விளக்குகள் யவன நாட்டிலிருந்து வந்தவை. அன்னத்தின் வடிவில் இந்த விளக்குகள் இருந்ததால் அன்ன விளக்குகள் என்று இவற்றை நம் ஊரில் அழைத்தார்கள். அவை நிரம்ப நெய் ஊற்றப்பட்டு பெரிய திரிகளுடன் எரிந்து கொண்டிருந்தன. நகரத்தின் முக்கிய பெருங்குடி மக்களும் அரசவை உறுப்பினர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் ஏற்கனவே அங்கே கூடியிருந்தார்கள். சிறிது நேரத்தில் அரச குடும்பத்தினர் வருகை தந்து அவர்களுக்காக இடப்பட்டிருந்த இருக்கைகளில் அமர்ந்தார்கள். இளவரசி வேண்மாள் அரசமாதேவியர் அருகில் அமர்ந்து கொண்டாள். மேடை மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேடையின் மேல் விதானத்தை தாங்கி இருந்த முன்புற தூண்களின் நிழல்கள் மேடையினுள் விழாதபடி நிலை விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்தன. மேடையின் மேல்புறம் இரு தூண்களையும் இணைத்திருந்த மேற்கட்டில் அழகான ஓவியங்கள் தீட்டப்பட்டிருந்தன. பல வண்ண மலர் மாலைகள் அதிலிருந்து வளைவு வளைவாக தொங்கவிடப்பட்டிருந்தன.
கூத்து தலைவன் மேடையின் முன்னால் வந்து நின்று மன்னர் முதலானோருக்கு வருகை தந்து விட்டார்களா என்று பார்த்து உறுதி செய்து கொண்ட பின்னர் முன்புற திரைச்சீலை மேலிருந்து கீழே விடப்பட்டது. அதில் அழகான தாமரை பொய்கை ஓவியமாக தீட்டப்பட்டிருந்தது. செந்தாமரை மலர்கள் அப்போதுதான் இதழ் விரித்தன போன்றும் பச்சை இலைகளின் மீது தண்ணீர் துளிகள் பளபளவென்று மின்னிக்கொண்டு உருள்வன போலும் காட்சியளித்தன. அன்ன சேவலை தொடர்ந்து பெட்டைகள் செல்லும் போது அவற்றின் நிழல்கள் நீரின் மீது படிந்திருந்த விதம் அவைகள் மெல்ல அசைந்து அசைந்து நீந்தி செல்வது போன்ற தோற்றத்தை அளித்தது. பொய்கையின் கரையில் புள்ளிமான் ஒன்று நீர் அருந்தி கொண்டிருக்க அருகில் நிற்கும் இன்னொரு மான் நீர் அருந்தாமல் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தது. அதன் காதுகள் செங்குத்தாக விடைத்து கொண்டிருக்க அதன் விழித்த கண்களில் அளவற்ற மிரட்சி. இதற்கு ஏன் இந்த அச்சம் என்று அதன் பார்வை சென்ற திசையில் நம் கண்களை திருப்பினால் அங்கே கரையோரம் செழித்து வளர்ந்திருந்த புற்களுக்கு இடையில் மறைந்திருக்கும் ஒரு வரி புலியின் நெருப்பு கண்கள் மான்களின் மீது நிலைத்திருந்தன. திடுமென்று பொய்கையின் நீர் அலைகள் மோதி ததும்பிட அன்னங்கள் படபடவென்று சிறகடித்தன. தாமரை மலர்கள் குலுங்கிட இலைகளிடமிருந்து தண்ணீர் துளிகள் உருண்டு விழுந்தன. இது என்ன மாயம் என்று நாம் நம் கண்களை சிமிட்டி விழித்து பார்ப்பதற்குள் திரைச்சீலை சரசரவென்று மேலே சுருண்டு விடுகிறது. மேடையின் இருபுறமும் நின்றவர்கள் தங்கள் கைகளில் பற்றியிருந்த கயிறுகளை இழுத்தவுடன் அடுத்தபடியாக இருந்த திரை இரண்டாக பிரிந்து இருபுறத்திலும் மெல்ல ஒதுங்கி சென்று மறைந்தன. இப்போது கூத்தன் மேடையில் தோன்றினான். கங்கை கரை வரை படையெடுத்து சென்று இமயத்தின் உச்சியில் வில், புலி, கயற் சின்னங்களை பொறித்த மன்னர் இமயவரம்பர் நீடூழி வாழ்க. நின் வாழ்நாட்கள் பேரியாற்று மணலிலும் பலவாக பெருகுவதாக. நின் புகழ் ஐரமலை போல நிலை பெற்று விளங்குவதாக. நின் பகைவர் சீறி வரும் அரிமா முன்பு சிறு நரிகள் போல ஓடி மறைவார்களாக. நம் நாட்டின் மலை வளமும் கடல் வளமும் குன்றாமல் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்களாக என்று மன்னரையும் நாட்டையும் மக்களையும் வாழ்த்தி வணங்கினான். பிறகு, அவையோர்களே, இப்போது நம் நாட்டு முல்லை நிலத்து ஆயர்குல பெண்கள் தங்கள் குல தெய்வமான மாயவனை போற்றி தொழுது ஆடுகின்ற குரவை கூத்து நிகழ உள்ளது. அதை நீங்கள் கண்டு மகிழ்வீர்களாக என்று அறிவிப்பு செய்துவிட்டு திரையின் பின்னே மறைந்தான். உடனே ஆயர் முதுமகள் ஒருத்தி மேடையில் தோன்றினாள். மேடையின் பின்புறம் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு, ஆயர் குலச் சிறுமிகளே, நம் முல்லை நிலத்து கானகத்தில் மழை வளம் சிறக்கவும் நம் கொட்டில்களில் கன்றுகள் பெருகிடவும் பால் பண்டங்கள் வளம் பெருகி நம் குலம் செழிக்கவும் நமது குல தெய்வமான மாயவனை தொழுது குரவை கூத்தாடுவோம் வாருங்கள் என்று அழைத்தாள். உடனே மேடையின் வலதுபுற தூணின் மறைவிலிருந்து ஆயர்குல இளம்பெண் ஒருத்தி வலது காலை முன்வைத்து இடையில் கையை வைத்து கொண்டு ஒயிலாக நடந்து வந்து மேடையில் தோன்றினாள்.
அவளுடைய தோளை ஆயர் முதுமகள் அன்புடன் பற்றியவாறு, எங்கள் குலக்கொடியான இவள் எங்கள் இல்லத்தில் வளர்ந்து வரும் கரிய திமிலை உடைய காளையை அடக்குபவன் எவனோ அவனுக்கே உரியவனாவாள் என்று பெருமிதத்துடன் கூறினாள். அடுத்து இன்னொரு பெண் மெல்லென அன்னநடை நடந்து வந்து மேடையில் தோன்றினாள். அவளை சுட்டிக்காட்டி, இந்த ஆய்ச்சி இவள் எங்கள் குல விளக்கு. சினத்தினால் சிவந்த கண்களுடன் சீறி வரும் காளையை அடக்குபவனுக்கே இவள் மாலையிடுவாள் என்றாள். இவளை அடுத்து முல்லைச்சரம் சூடி ஒல்கி ஒசிந்து நடந்து வந்த அழகியை சுட்டிக்காட்டி, முல்லை சூடிய இவள் வெள்ளை நிற காளையை வெல்பவனுக்கே உரியவளாவாள் என்றாள். அடுத்தபடியாக இன்னொரு சிவந்த நிறமுடைய அழகிய பெண் வந்து தோன்ற அவளுடைய பொன்னிற கரங்களை பற்றிய ஆய்ச்சி, செந்நிற காளையை வெல்பவனுக்கே இந்த பூங்கொடி மாலையிடுவாள் என்றாள். அவளை அடுத்து மயிலை போன்ற சாயலுடைய அழகி ஒருத்தி ஒய்யாரமாக நடந்து மேடையில் வர அவளை சுட்டிக்காட்டி, இவள் பிறந்த அன்று பொன்னிறமுடைய காளை கன்று ஒன்று எங்கள் கொட்டிலில் பிறந்தது. இன்று அது பொலிவுடன் வளர்ந்து நிற்கிறது. அதன் திமில்களை பற்றி ஊற வல்லான் எவனோ அவனையே இவள் மணப்பாள் என்றாள். அடுத்தபடியாக மாநிறமுடைய அழகிய இளம்பெண் ஒருத்தி மேடைக்கு வந்தாள். அவளை காட்டி, புள்ளிகள் உடைய காளையை அடக்குபவனுக்கே இந்த பூங்கொடி உரியவள் என்றாள். ஏழாவதாக இளம்பெண் ஒருத்தி நாணத்துடன் நடந்து வந்தாள். அவளை சுட்டிக்காட்டி, எங்கள் செல்ல சிறுமி இவள் சீறி வரும் காளையை வெல்பவனுக்கே இந்த செல்வி உரியவளாவாள் என்றாள். பிறகு மேடையில் வரிசையாக நின்றிருந்த அவர்களை நோக்கி, எல்லோரும் வாருங்கள், குழலூதும் நம் கண்ணன் மகிழுமாறு குரவையாடுவோம் என்றாள். ஆய்ச்சி அவ்வாறு கூறியதும் அவர்கள் ஒருவருடன் ஒருவர் கைகளை கோர்த்து கொண்டு வட்டமாக நின்றார்கள். யாழ் இசைக்கும் பெண்கள் கைகளில் யாழை ஏந்தியவாறு வந்து நின்று நரம்புகளை மீட்டி முல்லை பண் இசைத்து கண்ணனை போற்றி பாடினார்கள். முதுமகள் ஆய்ச்சி அந்த 7 பெண்களையும் யாழ் நரம்புகளின் 7 இசை சுரங்களுக்குரிய குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்று ஒழுங்கு முறைப்படி வரிசைப்படுத்தினாள். பிறகு குரலுக்கு மாயவன் என்று பெயரிட்டவள் இழிக்கு மாயவனின் தமையனான பலராமன் என்றும் துத்தத்திற்கு நப்பின்னை என்றும் பெயரிட்டாள். ஏனைய நால்வரும் அவர்கள் தோழியர் என்றாள். பிறகு அவர்கள் தமது கை விரல்களில் நடுவிரலையும் மோதிர விரலையும் முன்னே மடக்கி பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்று சேர்த்து ஒருவருடன் ஒருவர் கைகளை கோர்த்து கொண்டு கால்களை முன்னும் பின்னும் எடுத்து அடி வைத்து யாழில் முல்லை பண்ணிசைக்கப்படும் போது மீட்டப்படும் நரம்புகளுக்கு தக்க குரல், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விளரி, தாரம் என்று பெயரிடப்பட்ட பெண்கள் ஒருவரோடு ஒருவர் இசைந்து ஆடினார்கள்.
வேணாட்டு இளவரசி இதற்கு முன்பு தங்கள் அரண்மனையில் குரவையாட்டத்தை கண்டிருக்கிறாள். ஆனால் பண்ணும் பாட்டும் ஆட்டமும் ஒத்தி இசைந்து அதற்கென நூல்களில் வகுக்கப்பட்ட இலக்கணம் வழுவாமல் மாயவன், பலராமன், நப்பின்னை மற்றும் அவள் தோழியர் நால்வர் என்று பெயரிடப்பட்டவர்கள் ஆடி காட்டியது அவளை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. யமுனை நதிக்கரையில் அன்று ஆயர்பாடி சிறுமிகள் குழலூதும் கண்ணனோடு இப்படித்தான் ஆடியிருப்பார்கள் என்று எண்ண வைத்தது. அவளுடைய மகிழ்ச்சியை இன்னும் அதிகப்படியாக்கும் விதமாக அடுத்தபடியாக பறையூர் கூத்தன் தலையில் நீர் நிறைந்த குடத்துடன் மேடையில் தோன்றினான். வெறும் தலையில் தண்ணீர் குடத்தை சுமந்து கொண்டு குனிந்தும் நிமிர்ந்தும் சுழன்று ஆடிய போது அவள் கண்களையே நம்ப முடியாத அளவுக்கு அவன் ஆட்டத்திறன் இருந்தது. அவன் அவ்வாறு ஆடிய போது உடம்பில் எங்கும் தேவையில்லாத நடுக்கம் இல்லை, அதிகப்படியான தசை அசைவுகள் இல்லை, கண்களில் அச்சம் இல்லை, மலர்ந்த முகத்தில் புன்னகை தவிர வேறு ஒன்றும் காண முடியவில்லை. அவனுடைய ஒவ்வொரு கண் அசைவுக்கு தக்கவாறு விரல்கள் அசைந்தன, தோள்கள் இயங்கின, கால்கள் நடமிட்டன, அணிகலன்கள் ஆடின. காதுகளில் தொங்கிய குண்டலங்களும் கார் சலங்கலைகளும் கூட அப்படியே அசைந்தாடி ஒலித்தன. நீர்க்குடம் தலையிலிருந்து தோளில் வந்து கைகளுக்கு வழவழவென்று நழுவி வந்து கால் முட்டிக்கு வந்தது. கால்களில் போய் தயங்கியதை கண்டவுடனே தலைக்கு தாவி ஒய்யாரமாக அமர்ந்ததை கண்டபோது கூட்டம் கரவொலி எழுப்பி பாராட்டையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்தது. மன்னரும் வேல் எயினரும் கூட தம்மை மறந்து கைகளை தட்டி பாராட்டினர் என்றால் அதற்கு மேல் என்ன இருக்கிறது? 11 வகை ஆடல்களில் ஒன்றான குடக்கூத்திற்கு நாட்டிய ஆசிரியரால் வகுக்கப்பட்ட இலக்கணத்திற்கு அவன் அன்று இலக்கியத்தை படைத்து காட்டினான். இவ்வாறாக கூத்து நிகழ்ச்சி எல்லோருக்கும் மகிழ்ச்சியான விதமாக நிறைவுற்றதும் மன்னர் கரங்களாலும் வேள் எயினர் கரங்களாலும் கூத்தனும் அவன் ஆட்டக்குழுவினரும் முத்தாரங்களையும் பொன்னாரங்களையும் பரிசில்களாக பெற்றுக்கொண்டனர். மன்னரும் அரண்மனை பெண்டிரும் அரண்மனைக்கு திரும்பலாயினர். கூத்து பார்த்த கூட்டம் மெல்ல கலைந்து அரண்மனை வெளிவாயில் வழியாக வெளியேறிக் கொண்டிருந்தது. அப்போது வீல் என்று ஒரு பெண் அலறும் சத்தம் கூட்டத்திலிருந்து கேட்டது. எல்லோரும் கூச்சல் வந்த திக்கில் திரண்டு விரைந்தனர். ஒரு புறம் கூட்டம் தாறுமாறாக கலைந்து சென்றது. இளவரசர் செங்குட்டுவரும் வேணாட்டு இளவரசர் ஆய் எயினனும் கூச்சல் வந்த இடத்திற்கு விரைந்து சென்றனர். இளவரசர்களை கண்ட கூட்டம் விலகி அவர்களுக்கு வழிவிட்டது. அங்கே ஒரு பெண் கீழே கிடந்தாள். மார்பில் ஒரு குறுவாள் பாய்ந்திருந்தது. மக்கள் கூட்டம் சூழ்ந்திருந்ததால் அந்த இடத்தில் வெளிச்சம் தடைபட்டு விழுந்து கிடந்த பெண்ணை சரியாக அடையாளம் காண இயலவில்லை. அங்கு விரைந்தோடி வந்த காவலர்கள் கீழே கிடந்த பெண்ணை தூக்கிச் சென்று அரண்மனை முன் மண்டபத்தில் கிடத்தினர். அப்போது அந்த பெண்ணை பார்த்ததுமே குத்துப்பட்டு கிடப்பவள் அக்ரிபானாதான் என்பது செங்குட்டுவருக்கு தெரிந்தது. அவருடைய நெஞ்சம் அதிர்ந்து போய் அப்படியே நின்றது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.